கிராம சபை கூட்டங்கள் கிராம மக்களின் தேவையை உணர்ந்து அவர்கள் விவாதித்து அதற்கு முடிவெடுத்து அந்த அடிப்படையிலே பல்வேறு உதவிகளை அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுப்பதும் கோரிக்கையில் வைப்பதும் இயற்கையாக அமைந்த ஒன்று. ஆனால் இன்றைக்கு இருக்கிற திமுக அரசில் முறையாக அந்த கிராம சபை கூட்டங்களை நடத்தாமல் தங்கள் பயன்பாட்டுக்கு தீர்மானங்களை நிறைவேற்றுவதும் தேவையற்ற தீர்மானங்களை நிறைவேற்றுவதும் வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி நடக்க வேண்டிய கிராம சபை கூட்டத்தை பதினோராம் தேதி நடத்தியிருக்கிறார்கள். அதுவும் திடீரென்று ஒரு நாளுக்கு முன்னதாக மட்டும் அறிவிப்போட்டு அரசு அதிகாரிகள் அதில் தங்கள் தீர்மானம் என்ன நிறைவேற்றப் போகிறோம் என்று முன்கூட்டியே சொல்லிவிட்டு, அதோடு மட்டுமில்லாமல் பத்தாயிரம் கிராம சபை கூட்டத்திலே முதல்வர் அவர்கள் உரையாற்றுவதாக சொன்னார்கள். அந்த உரை மக்களுக்கு பயன்படுகிற உரையாக அமையவில்லை. அவர் விளம்பரத்திற்காகவே அந்த உரையும் அரசு செலவிலே பத்தாயிரம் ஒளிக்காட்சிகளை வைத்து அதன் மூலம் ஏற்படுகிற செலவுகளை காட் கணக்கு காட்டப்பட்டிருக்கிறத தவிர இந்த அரசும் தமிழ்நாடு அரசு பெற்றிருக்கிற கடன் தொகையை விட அதிகமாக செலவழிப்பதற்கான வலியுறுத்தல் இருந்திருக்கிறது. ஆகவே இந்த கிராம சபை கூட்டம் மக்களுக்கு பயனுள்ளதா என்பது ஆய்வுக்குரியது. ஆனால் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அருமையினர் எடப்பாடியார் அறிந்த செய்தி, அவர் தெரிவித்த தகவலின் அடிப்படையிலே பல்வேறு கிராமங்களிலே அதற்கான வழிமுறையை உண்மையான நலிந்தோர், உண்மையான ஏழையோரை அடையாளப்படுத்த என்பதற்கு கிராம மக்கள் அத்தனையும் கூடி கிராம சபையில் எடுத்து வைத்திருக்கிறார்கள். கிராம சபை கூட்டம் இன்றைக்கு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றால் மக்களுடைய சுதந்திரமாக அவருடைய கருத்துக்களை பரிமாற வேண்டும். கருத்துக்களை திணிக்க முயற்சிக்கக்கூடாது. ஆக அந்த அடிப்படையில் அடுத்த கிராம சபை கூட்டம் சிறப்பாக இருக்கும். அதில் மக்கள் கோரிக்கை வரும். இருபது இருபத்தி ஆறாம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மாண்புமிகு அறிஞர் எடப்பாடியார் தலைமையிலே அமையவிருக்கிறது. அப்போது கிராம சபை கூட்டங்கள் முறையான கூட்டங்களாக, மக்களின் கோரிக்கை நிறைவேற்ற கூட்டங்களாக சிறப்பாக நடைபெறும். அந்த கூட்டத்தின் கோரிக்கைகளை அறிஞர் எடப்பாடியார் தன்னுடைய அரசின் மூலம் சிறப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். சொன்னதை செய்கிற வலிமை பெற்றவர் தொடர்ந்து செய்வார். அந்த வகையிலே சிறப்பு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.